வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர் 4D ட்ராவில் நம்ம முந்தி ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதாவது 9999 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து வின் பண்ணிச்சு. அது ஆறுதல் பரிசு $60 வின் பண்ணிச்சு சம்டைம் இன் ஏப்ரல். இப்போ இன்றைக்கி நடந்த ட்ராவில், அதாவது 25th May 2024 Saturday, இன்றைக்கி நடந்த ட்ராவில் வந்து 1111 அப்படிங்கிற ஒரு நம்பர் வின் பண்ணியிருக்கு. இது வந்து Starter ப்ரைஸில் வந்திருக்கு $250. இது கொஞ்சம் ரொம்ப ரேர் தான். அதாவது 4 நம்பரும் சேர்ந்து ஒரே நம்பராக இருக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான் அது. ஏன்னா 9999 வந்தது, இப்போ வந்து 1111 வந்திருக்கு. ரொம்ப நாள், அதாவது 2 வருஷம் முன்னால் 2022 8888 அப்படிங்கிற ஒரு நம்பரும் வந்திருக்கு. அதாவது சம்டைம் நவம்பர் 2022. ஸோ இந்த 4 நம்பரும் ஒரே நம்பராக வர்றது கொஞ்சம் ரொம்ப ஒரு அரிதான விஷயந்தான் அது. ஸோ இதில் நம்ம ஒரு பேட்டர்ன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ last month 25th April, I mean 24th April நினைக்கிறேன். இது 24th ஏப்ரலில் வந்து 9999 வந்தது. இப்போ 25th மேல வந்து 1111. ஸோ மேபி ஜூன் மாதம் 27th 28th எப்போ ட்ரா டேட் வருதோ அந்த டயத்தில் வந்து வேறு ஏதாவது ஒரு 4 நம்பர்ஸ் வரலாம். மேபி 3333 ஆர் 7777 எப்படி வேணால் வரலாம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் இப்போ ஞாபகம் வச்சுக்கலாம், வாங்குறதுக்கு ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் இன்னும் 8 நம்பர் பாக்கி இருக்குது. ஏன்னா 1111 9999 ரெண்டு தான் போயிருக்கு. 8 நம்பர் இருக்குது. 2222லேருந்து 3333 அப்படி 0000 வரைக்கும் 8 நம்பர்ஸ் இருக்குது. ப்ராப்ளி உங்களால் if you can afford it, you can buy all the 8 numbers for every draw up to 1 month, உங்களுக்கு அஃபோர்ட் பண்ண முடிஞ்சுன்னா. ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி நடந்த ட்ராவில் ஒரு 2 நம்பருங்க, அதாவது கொஞ்சம் நமக்கு கவனத்தை கவர்றது. இதுவே வந்து அந்த கன்சல் இதில் தான் Starter ப்ரைஸில் தான் வந்திருக்கு. அதாவது 5678 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்திருக்கு. இந்த நம்பர் வந்து நான் கொஞ்சம் அடிக்கடி அப்சர்வ் பண்ணுறேன். இது வந்து எய்தர் 5678 இல்லை மாறி கூட வருது, 5768 அந்த மாதிரி மாறி மாறி, but between these 4 numbers தான். ஸோ அது அடிக்கடி வருது இது. ஸோ இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் இந்த 4 நம்பர்ஸை மாற்றி மாற்றி வாங்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அதேமாதிரி 9199 இருக்குது. இந்த 3 9 சேர்ந்து வருது. அது கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேங்க. ஒரு தடவை 9099 அப்படின்னு வந்தது, அப்புறம் 9919 வந்துச்சு. ஸோ இந்த 3 nines and 1 different number வருது. ஸோ இதை நம்ம ஃபியூச்சருக்கு வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வர்ற ட்ராக்கு வந்து அந்த நம்பர் ஜென்ரேட்டர்னு ஒன்று நம்ம ரெகுலராக பார்க்குறோம் இல்லையா, அந்த கவர்மெண்ட் அது சிங்கப்பூர் பூல்ஸே கொடுக்குது, ரேண்டம் தான் அது, it's not a guaranteed win. அதில் வந்து நம்ம ஒரு 4 நம்பர் ஜென்ரேட் பண்ணோம். அது வந்த நம்பர்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8082 அப்படின்னு ஒன்று வந்திருக்கு ஆட்டோமேட்டிக்காக, அதுவே சிஸ்டமே செலக்ட் பண்ண இது. அப்புறம் 1750 அப்படின்னு வந்திருக்கு. அப்புறம் வந்து 1268 அப்படின்னு வந்திருக்கு. லாஸ்ட்டாக வந்து 7207. 4 நம்பர் தான் நம்ம எடுத்தோம். ஸோ அதை நீங்கள் சண்டேக்கு ட்ரை பண்ணுறதுனா பண்ணலாம், உங்கள் லக்கு தான் அது. அப்புறம் சில பேருக்கு வந்து இந்த 4D பற்றி எனக்கு முழு விவரம் சரியாக தெரியலங்க, கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் ப்ரீஃபாக சொல்கிறோம். அதாவது சிங்கப்பூரில் வந்து 4D லாட்ரின்னு ஒன்று நடத்துகிறாங்க. அது வந்து புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 டேஸ் எவ்ரி வீக் நடத்துவாங்க. என்ன ஆனாலும் அடாத மழை பெய்தாலும் விடாத நாடகம் நடத்தப்படுங்கிற மாதிரி என்னதான் நடந்தாலும் இந்த 3 டேஸ் வந்து இந்த 4D lottery நடத்திடுவாங்க. இதுக்கு வந்து அவங்க 23 பரிசு கொடுக்குறாங்க. அதான் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு 3 பரிசு. அப்புறம் ஒரு 10 பரிசு வந்து ஸ்டார்டரில் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு 10 பரிசு வந்து கன்சலேஷன், ஆறுதல் பரிசு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ எப்போவுமே பரிசு தொகை வந்து மாறுபடும், ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு கன்சலேஷன் ப்ரைஸுக்கு மாறுபடும். ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா $2000 கொடுக்குறாங்க ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு. செகண்ட் ப்ரைஸுக்கு $1000 கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸுக்கு $490 கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த Starter ப்ரைஸ் இருக்கு இல்லையா 10, அது $250 கொடுக்குறாங்க. 10 நம்பருக்கும் கொடுப்பாங்க அது. அப்புறம் இந்த கன்சலேஷன் ப்ரைஸ் வந்து $60 கொடுக்குறாங்க, 10 நம்பருக்கும் கொடுக்குறாங்க. இதுதான் பேசிக்காக ஸ்ட்ரக்சர். இது வந்து பிக்னு பேர். பிக்கில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த பரிசு தொகை கிடைக்கும். இன்னொன்று ஸ்மால்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸ்மாலில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து first prize, second prize, third prize உண்டு. ஆனால் அந்த Starter ப்ரைஸும் கன்சலேஷன் ப்ரைஸும் கிடையாது. அதே நேரம் உங்களை எப்படி காம்பன்சேட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து $3000 கொடுத்துட்றான், செகண்ட் ப்ரைஸுக்கு $2000 கொடுத்துட்றான், தேர்ட் ப்ரைஸுக்கு $800 கொடுக்குறான். வேறஸ் பிக்கில் வந்து 2000, 1000, 490 தான் கொடுக்குறான். இதில் வந்து 3000, 2000, 800 அப்படின்னு கொடுக்குறான். பட் Starter ப்ரைஸும் கிடையாது, கன்சலேஷன் ப்ரைஸும் கிடையாது. அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ $1 வாங்குறீங்க, நீங்கள் வந்து ஸ்மால் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயா நமக்கு $3000 கிடைக்கும் அப்படின்னு. சப்போஸ் அது வந்து ஒரு Starter ப்ரைஸில் விழுது $250க்கு, உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, பூஜ்ஜியம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டில் வந்தால் தான் ஸ்மாலில் கிடைக்கும். ஸோ இந்த பிக்கில் வாங்கினீங்கன்னா எல்லாம் 5 பரிசும் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதில் அதில் வாங்குவாங்க. $1 பிக்கு, $1 ஸ்மால்னு வாங்குவாங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்துச்சுன்னா இதில் 2000, அதில் 3000, $5000 கிடச்சிரும் உங்களுக்கு. $2 தான் போட்டிருக்கீங்க நீங்கள், அது $5000 கிடச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து Starter ப்ரைஸ்லேயோ ஆறுதல் பரிசுலையோ விழுந்துச்சுன்னா $250 தான் கிடைக்கும். ஏன்னா பிக்குக்கு ஒண்டி தான் பரிசு கொடுப்பான், 250ஓ 60ஓ அவ்வளோதான் கொடுப்பான், ஸ்மாலுக்கு கொடுக்க மாட்டான். இருந்தாலும் நீங்கள் $2 போட்டதுக்கு $250 வருது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
அப்புறம் வந்து இதில் வேறு விஷயங்கள்லாம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்னதாக ஒரு அட்டாச்மெண்ட் போடுறேன். அதாவது எப்படி அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போடுறேன். ஏன்னா இதில் வந்து அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் வெட்னஸ்டே, சாட்டர்டே, சண்டே அப்படி வாங்கலாம். அப்புறம் 6 ட்ராஸுக்கும் சேர்த்து வாங்கலாம். அப்புறம் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ஐபெட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் சிஸ்டம் ரோல்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் நான் அந்த ஒரு அட்டாச்மெண்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ வாங்குறதா இருந்தால் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. நீங்கள் என்ன மாதிரி நம்பர் வாங்க போகிறீங்க, எவ்வளோ டாலருக்கு வாங்க போகிறீங்க, அது வந்து சிஸ்டம் என்ட்ரி போட போகிறீங்க. அதாவது இப்போ நீங்கள் இப்போ ஒரு நம்பர் 4 நம்பர் இருக்குங்க, 1398. நீங்கள் வந்து அதில் எனக்கு எப்படி மாறி மாறி வந்தாலும் பரிசு விழணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், 1398 நீங்கள் மாற்றி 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 போட்டிங்கன்னா 24 வகையாக போடலாம். 1398, 1389, 3198, 3189, அப்புறம் 9813, 9831, மாற்றி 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 போட்டிங்கன்னா நீங்களே ஒரு பேப்பர் எடுத்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். 24 வகையான நம்பர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் சிஸ்டம் என்ட்ரி வாங்கினீங்கன்னா $24 சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. இதே இப்போ நீங்கள் வாங்குகிற நம்பர் வந்து 1173 அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது 2 நம்பர் சேமு, 2 நம்பர் தனித்தனி அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு 12 நம்பர் தான் வரும். இதை எப்படி மாற்றி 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 எழுதினீங்கன்னா கூட உங்களுக்கு 12 நம்பர் வரும். ஸோ நீங்கள் சிஸ்டமில் போட்டிங்கனாக்கா $12 கொடுக்க வேண்டி வரும். அதாவது 2 ஒரே நம்பரும் 2 டிஃப்ரெண்ட் நம்பரும் இருந்துச்சுன்னா. அதே மாதிரி 2 பேர் இருக்குது. இப்போ வந்து 1199 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. அது வாங்கினீங்கன்னா அது வந்து நீங்கள் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 6 வகையாக அதை மாற்றி மாற்றி எழுதலாம். 1199, 9911, 1991, 9119, அப்புறம் 1919, 9191. ஸோ 6 விதமான காம்பினேஷன்ஸ் வரும். அதுக்கு வந்து நீங்கள் $6 கொடுக்கணும் சிஸ்டம் போட்டிங்கன்னா. லாஸ்ட்டு வந்து 3 ஒரே நம்பர், 1 டிஃப்ரெண்ட் நம்பர். இப்போ 4447 அப்படின்னு வாங்குறீங்கன்னு வச்சுங்க. ரொம்ப சிம்பிள் இது. இது வந்து 4 வகையான நம்பர்ஸ் தான் கிடைக்கும். 4 டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் கிடைக்கும். 4447, அப்புறம் 7444, அப்புறம் 4744, 4474. ஸோ 4 நம்பர் தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் $4 கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் போகும். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாறி மாறி வந்தாலும் பரிசு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் $24 போட்டு ஒரே நம்பர் வாங்குறீங்க 1398, அது வரவே இல்லைன்னு வச்சுங்களேன், 1397 வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு $24 போச்சு. ஸோ அந்த நம்பர் தான் மாறி மாறி வரணும். நீங்கள் அடுத்த நம்பர் தான் வந்திருக்கேன்னா அது பரிசு கிடையாது. அதுக்கு 1398னா அந்த காம்பினேஷன் தான் வரணும் உங்களுக்கு. 1397க்கு 1396க்கெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் கிடைக்குமா. முடிஞ்ச வரைக்கும் இந்த 1113 அந்த மாதிரி லாஸ்ட் இது இருக்கு இல்லையா, அது நீங்கள் வாங்கலாம். ஏன்னா $4 தான் அது, ஒன்றும் பெருசு இது இல்லை அதில். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சுன்னா உங்களுக்கு $2000 கிடச்சிரும் அதில். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவ்வளோ பெருசு இல்லை. ஏன்னா இப்போல்லாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த 3 numbers same and 1 number தனி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அடிக்கடி வருது. ஸோ அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து ஐபெட்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஐபெட்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இதே தான் நீங்கள் வந்து காம்பினேஷன் மாறி இப்போ 1398 வாங்குறீங்க, ஆனால் உங்களுக்கு மாறி மாறி வந்தாலும் பரிசு விழணும். அதே நேரம் $24 நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐ பெட்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஒரே $1 தான். $1 கொடுத்து அந்த 1398 வாங்கிட்டு ஐ பெட் அப்படின்னு கீழே இருக்கும் லெஃப்டில், அதை நீங்கள் டார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி மாறி மாறி வந்தாலும் பரிசு உண்டு. ஆனால் என்ன ஆகும்னா இந்த பரிசு தொகை 24ஆல் டிவைட் பண்ணிவிடுவான். ஏன்னா 24 காம்பினேஷன் வருது இல்லையா, அதனால் 2000 வந்து 24ஆல் டிவைட் பண்ணிவிடுவான். $83 தான் வரும் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு. அதே மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ 1117 வாங்குறீங்க, அதுக்கு வந்து 4 காம்பினேஷன் இருக்குது. ஸோ அதை வந்து பரிசு தொகை வந்து இப்போ 2000 ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் உங்களை அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணிடலாம். ஸோ $500 தான். ஸோ நீங்கள் 1117 ஐபெட்டில் போட்டிங்கன்னா $500 தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ காம்பினேஷன் வருதோ அந்த நம்பரால் டிவைட் பண்ணிவிடுவான் ஐபெட்டை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் இது ரொம்ப நல்ல ஆப்ஷனுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு வந்து 1398 $24 கொடுக்குறது நம்ம தயங்குவோம். ஏன்னா எவ்ரி வீக் வாங்குறோம்னு வச்சுங்களேன். So you cannot invest on one number. அதனால என்ன பண்ணலாம், அதே நீங்கள் ஐபெட்னு போட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் $83 கிடைக்கும். அந்த 24 ஆல் டிவைட் பண்ணிக்கணும். எந்த பெருசு இருந்தாலும் அதை 24 ஆல் டிவைட் பண்ணிக்கணும். நீங்கள் அந்த அமௌண்ட் கிடச்சிடும் உங்களுக்கு. ஏதோ நம்ம போட்ட பணம் வருது, ஒரு பஃபர் மாதிரி அது நமக்கு, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அதில் சிஸ்டம் ரோல்னு ஒன்று இருக்குது, அதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் 4D number வாங்கணுன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க எல்லா அவுட்லெட்லேயும். ஃப்ரீ தான் அது. இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் இருக்குதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு முதல்ல. அதாவது நீங்கள் லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எந்த நாள் ட்ராக்கு நீங்கள் வாங்குறீங்க. இது வந்து வெட்னஸ்டே, இது வந்து சாட்டர்டே, இது வந்து சண்டே. ஸோ இப்போ நீங்கள் 3 நாளுக்கும் வாங்குறேன்னா 3 நாள்லையும் நீங்கள் வந்து இந்த டார்க் பண்ணணும். டார்க் பண்ணின்னா அந்த நீங்கள் வாங்குகிற நம்பருக்கு 3 டேஸுக்கும் அவங்க அந்த அதே நம்பரை வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு $3 கொடுக்கணும் நீங்கள் $1 வாங்கினீங்கன்னா. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 6 ட்ராஸ்ன்னு இருக்குது. அதாவது சில பேர் வந்து கொஞ்சம் எப்பவும் பிஸியாக இருப்பாங்க, அதனால் எனக்கு தினம் போய் வாங்க முடியாதுப்பான்னு சொல்லிட்டு இது 6 ட்ராக்கு வாங்கிடலாம். அதாவது வரப்போகிற 6 ட்ரா. இப்போ நீங்கள் சண்டே மார்னிங் வாங்கினீங்கன்னா சண்டே, வெட்னஸ்டே, சாட்டர்டே, அப்புறம் அடுத்த சண்டே, அடுத்த வெட்னஸ்டே, அடுத்த சாட்டர்டே. ஸோ 6 டேஸுக்கு வந்து அதே நம்பர் கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து $6 கொடுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் சிஸ்டம் என்ட்ரின்னு இருக்குது, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் நம்பர், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷீட்டில் வந்து 4 நம்பர்ஸ் வாங்கலாம். 4 1 2 3 4 வாங்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து 4 நம்பர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி 1398 ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கோம். 6607 2332 4404.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு உத்து கவனிச்சிங்கன்னா இதில் ஒரு பேட்டர்ன் தெரியும் உங்களுக்கு. அதாவது ஃபஸ்ட் நம்பர் 1398 வந்து எல்லாமே வேறு வேறு நம்பர், 1398. செகண்டில் பார்த்தீங்கன்னா 6607, அது ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது, 66 07 தனித்தனி நம்பர். தேர்டு இதில் 2332, இதில் வந்து ரெண்டு பேர் இருக்குது, அதாவது 2 2 2 3 இருக்குது அந்த மாதிரி. லாஸ்ட்டில் வந்து 4404, இதில் வந்து 3 ஒரே நம்பர், 1 வந்து தனி நம்பர், இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து 1398 வாங்குகிறோன்னாக்கா என்ன பண்ணணும்னா, இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு ரோ இருக்கு இல்லையா, இதில் வந்து 0லேருந்து 9 வரைக்கும் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து 1, அதனால் 1 டார்க்கன் பண்ணிடணும். அப்புறம் 3, செகண்ட் டிஜிட் வந்து 3 1 3, அப்புறம் தேர்ட் டிஜிட் வந்து 9, அப்புறம் ஃபோர்த் டிஜிட் வந்து 8 1398. ஸோ இப்போ வந்து 1398 வாங்கியிருக்கோம் நம்ம. இதுக்கான விலை வந்து மினிமம் $1 கொடுக்கணும் நம்ம. ஆனால் எவ்வளோ டாலருக்கு வேணால் வாங்கலாம், நம்மளுடைய இஷ்டம்தான் அது. அவ்வளோ மடங்கு பரிசு தொகை கொடுத்துருவாங்க. இப்போ மினிமம் $1 போட்டிங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துச்சுன்னா $2000 கொடுப்பாங்க. இதே நீங்கள் $5 வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், $5 கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா $10,000 கிடைக்கும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துச்சுன்னா. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் 1 1 போடுவோமே, $1. ஸோ பிக்குன்னு இருக்குது, ஸ்மால்னு இருக்குது. அது வந்து பெரிய இது கிடையாது. அதாவது பிக்கில் வாங்கினீங்கன்னா எல்லா ப்ரைஸும் உண்டு, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, அப்புறம் 10 Starter ப்ரைஸு, 10 கன்சலேஷன் ப்ரைஸு உண்டு. ஸ்மால் வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு தான் உண்டு, ஸ்டார்டரும் கிடையாது, கன்சலேஷனும் கிடையாது. பட் ஸ்மாலில் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்கு கூடுதல் தொகை கொடுக்குறாங்க. அதை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிக்குக்கு வந்து 2000, 1000, 490, ஸ்மாலுக்கு வந்து 3000, 2000, 800 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அப்போ அது வாங்கிட்டோம். அப்புறம் இப்போ அடுத்த நம்பர் வந்து 6607 தானே நம்மளுது. 6 6 இங்கே இருக்குது 0 0 7. இதுவும் நம்ம $1 போடுவோம் இப்போதைக்கு. அடுத்த நம்பர் வந்து 2332, 2332, இதுவும் $1. லாஸ்ட் நம்பர் வந்து 4404, 4404, இதுவும் $1 போடுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம 4 நம்பரும் இதில் என்டர் பண்ணிட்டோம். இதை அப்படியே அந்த கவுண்டரில் கொடுத்துட்டு $4 கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து சண்டேன்னு போடுறீங்க, இது டே மார்க் பண்ணணும், இல்லைன்னா அது அக்செப்ட் பண்ணாது. ஏதாவது ஒரு டே இருக்கணும் மினிமம். ஆல் 3 டேஸும் வாங்கலாம், 6 டேஸும் வாங்க. 6 டேஸ் போட்டிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். ஸோ இப்போ வந்து இதை கவுண்டரில் கொடுத்துட்டு $4 கொடுத்துடணும் நம்ம கையில். கொடுத்தோம்னா அவங்க வந்து அதை சிஸ்டம் கம்ப்யூட்டரில் போடுவாங்க. போட்டு அது வந்து இந்த 4 நம்பரையும் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு டிக்கெட் மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். அதில் வந்து நீங்கள் குறித்து கொடுத்த நம்பர்லாம் அதில் இருக்கும். எவ்வளோ போட்டிருக்கீங்க, $1 $1 அதுவும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டு ரிசல்ட் வரும்போது அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இதே வந்து நீங்கள் சிஸ்டம் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம பார்த்த மாதிரி இப்போ சிஸ்டம் என்ட்ரின்னு இருக்குது. இங்கே நீங்கள் டார்க்கன் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கே பண்ணுறது எல்லாமே 4 நம்பருக்கும் பொருந்தும். ஸோ நான் இந்த நம்பர் ஒண்டி சிஸ்டம் வாங்குகிறேன், இந்த நம்பர் தனியாக அதெல்லாம் முடியாது. சிஸ்டம்னு போட்டிங்கன்னா all 4 numbers will be under system. So இப்போது இந்த சிஸ்டமில் வந்து இந்த 1398 இருக்கு இல்லையா, இந்த 1398 வந்து எப்படி மாறி மாறி வந்தாலும் வந்து உங்களுக்கு பரிசு உண்டு சிஸ்டம்னு போட்டிங்கன்னா. அதான் இப்போ 1398 வந்து it can be 3198 இல்லை 8913 9831 1893, எப்படி மாறி மாறி வந்தால் 24 வகையான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதில் நீங்களே கூட போட்டு பார்க்கலாம் டைம் கிடச்சிதுன்னா. ஸோ 24 நம்பர் வரும். அதனால் இதுக்கான காஸ்ட் வந்து உங்களுக்கு $24. இப்போ செகண்ட் வந்து 6607 போடுறீங்க, அதில் 2 நம்பர் சேம் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு பாதி ஆகிடும். அதாவது 12 நம்பர் தான் எழுத முடியும். 6607 மாற்றி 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 எழுதினீங்கன்னா 12 நம்பர் தான் வரும். ஸோ இதுக்கு வந்து $12 சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ 2332 இருக்குது, 2 பேர். ஸோ இதை நீங்கள் மாற்றி மாற்றி எழுதினீங்கன்னா 6 வகையாக எழுதலாம். அதாவது 2233, 3322, 2323, 3232, அந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுதினீங்கன்னா 6 வகையாக எழுதலாம் அதை. அது ஒன்று. அப்புறம் லாஸ்ட்டு வந்து 4404. இது ரொம்ப சிம்பிள். இது வந்து 4 விதமாக தான் நீங்கள் எழுத முடியும். ஏன்னா 4404 இந்த 0 ஒவ்வொரு இடத்துல நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா 1 2 3 4, ஸோ 4 காம்பினேஷன் வரும். ஸோ இதுக்கு வந்து $4 கொடுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் இதை போட்டிருந்தீங்கன்னா இதுக்கு $24 கொடுக்க வேண்டி வரும். இதுக்கு வந்து $12 ஆகும். இதுக்கு வந்து $6 ஆகும். இதுக்கு வந்து $4 ஆகும். 6 4 10 6 16, 2 2 46 நீங்கள் கொடுக்க வேண்டிய. சிஸ்டம்னு போட்டிங்கன்னா $46 நீங்கள் கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், இந்த நம்பர் இப்போ சில பேருக்கு 1398 போடுவாங்க, ஆனால் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 1389 வரும். அது ரொம்ப மனசு சங்கடப்படும், ஐயோ மிஸ் ஆகிடுச்சே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் கிடையாது உங்களுக்கு. இப்போ நீங்கள் சிஸ்டம் வாங்கிட்டீங்க, அதனால் நம்பர் மாறி மாறி எப்படி வந்தாலும் உங்களுக்கு பரிசு உண்டு. அதுதான் இதனுடைய மெயின் அட்வான்டேஜ். அப்புறம் இதில் இன்னொரு இது இருக்குது, அதாவது சிஸ்டம் என்ட்ரின்னு ஒன்று இருக்குது. System roll entry, 4D system roll என்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ 1398 நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மூணாவது நம்பர் வந்து எது வேணால் இருக்கலாம். இப்போது 1308 இருக்கலாம், இல்லை 1318, 1328 அப்படி 9 வரைக்கும் போகலாம். ஸோ இந்த 10 நம்பர் இதில் மாறி மாறி வந்தால் நமக்கு பரிசு வேணும். ஏன்னா நீங்கள் வந்து 13 கடைசி நம்பர் 8 கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க விழுந்துருன்னு. பட் இந்த மூணாவது நம்பர் தான் மாறும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து 6ன்னு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா, அது 1 1 3 6ன்னு மேலே இருக்குது பாருங்கள், 6. அதை போட்டுட்டு இங்கே வந்து 8. ஸோ 13R8 அப்படின்னு போட்டுடணும். போட்டு நீங்கள் $1 போடுறீங்கன்னு வச்சுங்களேன், சண்டேன்னு வச்சுங்களேன். ஸோ இது என்ன ஆகுன்னா, இதில் 10 நம்பரும் உங்களுக்கு வந்துடும். அதனால் என்ன ஆகும், காஸ்ட் வந்து $10 ஆகிடும். 1308, 1318, 1328, 1348, 1398 வரைக்கும் 10 நம்பர் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு காஸ்ட் வந்து $10 ஆகும். ஸோ அவங்க அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நம்பர் கன்ஃபர்ம்டு, மூணாவது நம்பர். ஸோ மற்ற 3 நம்பர் தான் உங்களுக்கு டேலி ஆகணும். அது கொஞ்சம் பெட்டர் சான்சஸ், ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகம். அவ்வளோதான் அதில் வித்தியாசம். அதுமாதிரி உங்களுக்கு பிரிண்ட் ஆகி வர்ற டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 13R8 அப்படின்னு போட்டு தான் வரும். ஏன்னா நீங்கள் வந்து மூணாவது வந்து 6 போட்டிருக்கீங்க. ஸோ 13R8 அப்படின்னு டிக்கெட்டில் வரும். காஸ்ட் வந்து $10ன்னு வரும். ஸோ இந்த 6 நீங்கள் எங்கே வேணால் வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். சப்போஸ் நீங்கள் கடைசி டிஜிட் வந்து உங்களுக்கு இது இல்லை, சப்போஸ் இதே இந்த 1398 இருக்குன்னு பாருங்களேன், 1398 இருக்குது. அதில் வந்து 139 உங்களுக்கு ரொம்ப ஷூர், கண்டிப்பாக அது வருங்க. ஆனால் கடைசி தான் எனக்கு டவுட்டு, அது எந்த நம்பர் வேணால் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கடைசி டிஜிட்டை 6 போட்டுடலாம். ஸோ இது வந்து அவங்க இந்த 139 நீங்கள் போடுறீங்க, இது வந்து எனி நம்பர் 6ன்னு போட்டதுனால 0 to 9 any number. So அதில் வந்து டிக்கெட்டில் 139R அப்படின்னு பிரிண்ட் ஆகி வரும். $10 ஆகும் அது காஸ்ட்டு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.